வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எந்த கீரையை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வல்லாரை கீரை. வல்லாரை கீரை பார்த்திங்கன்னா அதிகமாக இது எந்த பகுதியில் காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசியா, ஆஸ்திரேலியா போன்ற பகுதிகளில் தான் அதிகமாக இந்த கீரையை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த கீரையோட நன்மைகள் பார்த்திங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதில் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்கிறேன். குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா நினைவாற்றலை அதிகரிக்க, மூளை வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உணவாக இந்த கீரை பயன்படுத்தலாம். அடுத்து மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் நம்ம குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ எல்லாமே இந்த கீரையை சாப்பிட்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிட்டு வரும். இது பார்த்திங்கன்னா ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, வல்லாரை உண்டோரிடம் மல்லாடாதை அப்படின்னு சொல்லிட்டு. அது போல தாங்க இந்த கீரை நமக்கு சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு அவ்வளோ ஒரு நன்மையை கொடுக்குது. வயிற்று புண்களை வந்து சரி செய்யும். வாயில் நமக்கு புண்கள்லாம் வரும்ல, அந்த புண்களை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த புண் இருக்கிற இடத்துல நம்ம காயப்பட்ட இடத்துலையும் நம்ம வச்சு வச்சு டெய்லி வச்சுட்டு வந்தோம்னா, நம்ம நெய்யில் போட்டு எடுத்து வச்சோம்னா அது ப்யூராக அப்படியே குணமாயிறதை நம்ம பார்த்து வரலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய கீரையாகவும் இது இருக்குது. அடுத்து யானைக்கால் நோய் வரக்கூடிய விரைவாத நோயும் இந்த கீரையை சாப்பிட்றதுனால நீங்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இந்த கீரையில் நம்ம தினமும் இந்த கீரையை சாப்பிட்டு வர்றதுனால சுவாச குழலில் சுவாச குழலிருந்து சளி பிரச்சனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரே கீரை வல்லாரைக்கீரை மட்டும்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வெள் நரைமுடி பிரச்சனை தாங்க அதிகமாக இருக்குது. இப்போ இல்லை சாப்பாட்டினால வருதா இல்லை எதனால் வருதுன்னே தெரியல. இப்போ பூச்சி மருந்து அடிக்கிறதுனாலையோ எதுனாலையோ அந்த வெள்ளை முடி வந்துடுதுங்க. அதுக்கு டை அடிக்கிறாங்க, அது என்னென்னமோ பண்ணுறாங்க, எதேதோ தடவுறாங்க. இது எல்லாத்தையுமே இந்த கீரையை சாப்பிட்றதுனால முடி கருகருவுன்னு சூப்பராக வளர்றதை நம்ம கண் கூட பார்க்கலாங்க. மறக்காமல் இந்த கீரை எங்கே கிடைச்சாலும் நம்ம சமைச்சி இல்லையோ பொடி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.